நீங்க பண்ற ஒரு புக்கிங்னால உங்களுக்கு தீபாவளிக்கு ஃப்ரீயா பட்டாசு கிஃப்ட்னு கிடைச்சா எப்படி இருக்கும்?
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
வருஷமெல்லாம் நம்ம சம்பாதிக்கிற காசெல்லாம் செலவழிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு முக்கியமான ஃபெஸ்டிவல் அப்ப நம்மளையும் நம்மளை சுத்தி இருக்கிறவங்களையும் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னே தான் நம்ம sri vari trading corporation வந்து ஒரு சூப்பரான ஸ்கீம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. Fire, ignite, spark, blast, boom அப்படின்னு சொல்லி 5 கேட்டகரியில இவங்க சீட் நடத்திட்டு இருக்காங்க. இதுல 300 ரூபாயில இருந்து நீங்க 1000 ரூபாய் வரையும் 10 மந்த்ஸ்க்கான சீட்டை நீங்க 9 மந்த்ஸ் ப்ராப்பரா கட்டினீங்கன்னா போதும். 10வது மாசம் நீங்க கட்டவே தேவையில்ல. உங்களுக்கான பட்டாசும் கிஃப்ட்டும் உங்க வீடு தேடி வரும். நீங்க மாசம் 400 ரூபாய்க்கு மேல கட்டுறவங்களா இருந்தா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி ஆப்ஷனுமே இதுல கொடுத்துட்டு இருக்காங்க. கோல்டுக்கு சீட்டு கேள்விப்பட்டிருக்கீங்க, பட்டாசுக்கு சீட்டு புதுசா கேள்விப்படுவீங்க. நீங்க ரீட்டைலா வாங்குறதுக்கு இந்த மாதிரி சீட்ல வாங்குனீங்கன்னா உங்களுக்கு விலை ரொம்பவே கம்மியா இருக்கும், சீப்பா இருக்கும், குவாலிட்டியா இருக்குமாடான்னு கேட்டீங்கன்னா ஸ்ரீவாரி யூவின்னு சொல்லி இவங்களே மேனுஃபேக்சர் பண்ணி இவங்களோட பட்டாசை தரமா கொடுத்துட்டு இருக்காங்க.
ISO certificate வாங்கின
சீட்டு கீட்டுன்னு சொல்றியே நம்பிக்கையா இருக்குமாடான்னு கேட்டீங்கன்னா sri vari trading corporation இவங்க Sivakasi யில மட்டும் 11 பிரான்ச்சஸ் வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 20 வருஷம் மேல இந்த ஃபீல்ட்ல இருக்கிறாங்க. மோஸ்ட்லி Sivakasi யில போய் பட்டாசு வாங்குறவங்களுக்கு எல்லாமே ஸ்ரீவாரி எப்படி இருக்கும்ன்றது தெரியும். சீக்கிரமா நீங்க புக் பண்ணிக்கோங்க. இதை பத்தின விஷயத்த டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணும்னா நான் ஸ்கிரீன்ல இவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் போடுறேன்,
அப்புறம் வேணும்னா நீங்க வெப்சைட்லயும் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.